ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோவில் தான் வந்திருக்கேன். கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலை முதல் தடவை பார்க்குறீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. முதல் டிப்ஸ் பார்க்கலாம். இது மாதிரி ஆரஞ்சு பழத்தோல், சாத்துக்குடி தோலை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. யூஸ் பண்ணாத தோசை கல்லில் அது போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அது அந்த தோல் வெந்த உடனே பிரியாணிலேயே கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த தண்ணியை அது மாதிரி பாட்டிலில் ஊற்றி வச்சுட்டு நம்ம கொசுக்கள் வர இடம், பல்லி, கரப்பாம்பூச்சி வர இடத்தெல்லாம் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுருக்கோங்க. வீட்டில் கொசு அதிகமாக வர இடம், பல்லி, கரப்பாம்பூச்சி வர இடமும் அதுமாரி அடிச்சுக்கலாம். கிச்சனை இதுமாரி ப்ரெஸ் பண்ணி க்ளீன் பண்ணிங்கன்னா கரப்பாம்பூச்சி, பல்லி தொந்தரவு இருக்காது. அடுத்த டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். பாத்ரூமில் எல்லோரும் குளிக்கிற வேலை முடிஞ்சிருச்சுன்னா நம்ம இந்த மாதிரி பக்கெட்டில் தண்ணியை நொப்பிட்டு பெனாயிலோ இல்லை டெட்டாலோ மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா பாத்ரூமுக்கு ஊற்றிட்டு வந்தோன்னா பாத்ரூம் வாசனையாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு கூடையை நம்ம வாஷிங் மிஷின் மேலே வச்சிட்டோன்னா சாக்ஸு, கர்ச்சிப்பு, இந்த மாதிரி துணியெல்லாம் அதில் வச்சுக்கலாம். நம்ம துவைக்க போகிறப்ப மிஸ் ஆகிறதே சாக்ஸு, கர்ச்சிப்பு தான். அது இந்த மாதிரி வச்சுட்டாங்கன்னா நம்ம துவைக்க போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி வீடியோவும் டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நான் மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்கள். Thank you.